அடைக்கலப்பத்து.
பத்தி முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல்.
முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சி தன்னில் அத்திகிரியருளாளர்க்கு அடைக்கலம் நகான் புகுந்தேனே.
பத்தி முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் எத்திசையும் உழன்றோடி இளைத்து விழும் காகம் போல்.
முத்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சி தன்னில் அத்திகிரியருளாளர்க்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே.
சடைமுடியன் சதுர்முகனென்று இவர் முதலாந்தரமெல்லாம் அடைய வினைப்பயனாகி அழிந்து விடும்படி கண்டு.
கடிமலராள் பிரியாத கச்சி நகரத்திகிரி இடமுடையவருளாளர் இணையடிகளடைந்தேனே.
தந்திரங்கள் வேறின்றி தமது வழியழியாது மந்திரங்கள் தம்மாலும் மற்றுமுள்ள உரையாலும்.
அந்தரங்கண்டடி பணிவார் எல்லார்க்கும் அருள் பொழியும் சிந்துரவெற்பிரயவனார் சீலமல்லதறியேனே.
காகமிராக்கதன் மன்னர் காதலி கத்திரபந்து நாகமரநயன் முதலா நாகநகரார் தமக்கும்.
போகமுயர் வீடு பெற பொன்னருள் செய்தமகண்டு நாகமலை நாயகனார் நல்லடிப்போதடைந்தேனே.
உகக்குமவை உகந்து உகவாவனைத்து மொழிந்து உறவு குணம் மிகத் துணிவு பெற உணர்ந்து வியன்காவலென வரித்து.
சகத்திலொரு புகலில்லா தவமரிதேன் மதிற்கட்சி நகர்கருணைநாதனை நல்லடைக்கலமாயடைந்தேனே.
அளவுடையாரடைந்தார்க்கும் அதனுரையே கொண்டவர்க்கும் வளபுரை தந்தவனருளே மன்னிய மாதவத்தோர்க்கும்.
களவொழிபாரமரென்ன இசைந்தவர்க்கும் காவலராம் துளவமுடியருள் வரதர் துவைக்கிலன வைத்தேனே.
உமதடிகளடைகின்றேன் என்று ஒரு காலுரைத்தவரை அமையுமினி என்பவர் போல் அஞ்சலெனக் கரம் வைத்து.
தமதனைத்துமவர் தமக்கும் வழங்கியும் தாம் மிக விளங்கும் அமவுடையவருளாளர் அடியினையடைந்தேனே.
திண்மை குறையாமைக்கும் நிறைகைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதியில் உகக்கைக்கும்.
தன்மகடியாமைக்கும் தரிக்கைக்கும் தணிகைக்கும் வன்மையுடையருளாளர் வாசகங்கள் மறவேனே.
சுருதினினை விவையறியும் துணிவுடையார் தூமொழிகள் பரிதிமதியாசிரியர் பாசுரம் சேர்ந்தருக்கணங்கள்.
கருதியொரு தெளிவாளால் கலக்கமறுத்தத்திகிரி பரிதிமதி நயனமுடை பரமனடி பணிந்தேனே.
திருமகளும் திருவடிவும் திருவருளும் தெள்ளறிவும் அருமையிலாமையுமுறவும் அளப்பரிய வடியரசும்.
கருமமழிப்பழிப்பமைப்பும் கலக்கமிலா வகை நின்ற அருள்வரதர் நிலையிலக்கில் அம்பென நான் அமிழ்ந்தேனே.
திருமகளும் திருவடிவும் திருவருளும் தெள்ளறிவும் அருமையிலாமையுமுறவும் அளப்பரிய வடியரசும்.
கருமமழிப்பழிப்பமைப்பும் கலக்கமிலா வகை நின்ற அருள்வரதர் நிலையிலக்கில் அம்பென நான் அமிழ்ந்தேனே.
ஆறு பயன் வேறில்லா அடியவர்களனைவர்க்கும் ஆறு மதன் பயனுமிவை ஒரு காலும் பல காலும்.
ஆறு பயனெனவே கண்டு அருளாளரடியினமேல் கூறிய நற்குண உரைகள் இவபத்துங்கோதிலவே.
ஆறு பயன் வேறில்லா அடியவர்களனைவர்க்கும் ஆறு மதன் பயனுமிவை ஒரு காலும் பல காலும்.
ஆறு பயனெனவே கண்டு அருளாளரடியினமேல் கூறிய நற்குண உரைகள் இவபத்தும் கோதிலவே.